ஹலோ ஹாய் வணக்கம் அண்ட் welcome இது நம்ம சேனல் Parveen Shafi. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட்.
சக்கரவள்ளி கட்லட்.
ஓகே, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. நான் இப்போ தான் வந்தேன், அதனால் என்னென்ன போட்டிருக்காங்க நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கினேன் கேட்டு.
ஆக மொத்தத்துல நீ செய்யல.
ஸோ அம்மா செய்கிறாங்க, நம்மளாம் செய்ய முடியாது. இது வந்து சக்கரைவள்ளி கிழங்கு நல்லா அவிச்சிட்டு எல்லாத்தையும் தோல்லாம் எடுத்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. வச்சு ஃபுல்லாக மசிச்சு வச்சுருக்காங்க. கூட வந்து என்ன போட்டிருக்காங்க, வெங்காயம் கேரட் துருவி போட்டிருக்காங்க, கொத்தமல்லி கட் பண்ணி போட்டாங்க பொடிசாக, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் லைட்டாக எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும், பாக்ஸ் ஷேப்பில் வேணும்னா பாக்ஸ் ஷேப், இந்த ஷேப்பில் வேணும்னா இந்த ஷேப் செஞ்சு முடிச்சுட்டு போடணும்
பில்லி சூரிய பொம்மை வேணும்னாலும் செஞ்சுக்கலாம்.
ஐயோ பாருங்க, என் தம்பி என்ன பண்ணுவான் இந்த வேலைலாம்
ஏய்,
பில்லி சூனியா பொம்மை.
எல்லா பொம்மையும் பண்ணுவான். இதை செஞ்சு முடிச்சுட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றதை காட்டுறோம். டேஸ்ட்டாக இருக்கிறத காட்ட முடியாது, பார்ப்போம்.
வளர வளராத.
எல்லாமே ரெடி பண்ணி ஓவனில் வச்சாச்சு. என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன ஒண்ணு மட்டும் சாம்பிள் பாத்திரம் வேற ஒண்ணும் இல்ல.
சாம்பிள் பார்த்துட்டோம். இது என்னடா கை வச்சு சுடுமாடா?
ஆமா.
கரெக்டாக
செத்து விடுவாய்.
ஓகே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் கமெண்ட்டில் ஓகே டாட்டா பை பாய்.